ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப இப்போ உள்ள காலகட்டத்தில் முக்கியமான வீடியோ, செலவில்லா மாதம் ஒரு சவால். வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். நோ ஸ்பெண்ட் மந்த் என்பது ஒரு மாதம் முழுக்க அவசியமான செலவுகளை தவிர்த்து மற்ற அனைத்து தேவையற்ற செலவுகளை நிறுத்தி பண சேமிப்பும் செய்வதற்கான ஒரு சுய கட்டுப்பாட்டு முயற்சி. Need rent, EMI, grocery, EB bill, transport, medicine செலவு. Want outside food, tour, cinema, new dress, beauty item, lottery போன்ற கேளிக்கை செலவுகளை ஒரு மாதம் தியாகம் செய்யலாம். இப்படி செய்தால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள்: பண சேமிப்பு, சுய ஒழுக்கம், நிதி ஒழுக்கம், பணப்பழக்கங்கள் மாற்றி அமைத்தல், வட்டி மற்றும் கடனை விரைவாக குறைக்கும் தன்னம்பிக்கை. இப்போ மாதம் நீங்கள் ஒரு மாதம் செலவில்லா மாதம்னா எந்த செலவும் பண்ணாமல் இருக்கிறது இல்லை. இப்போ ஒரு நல்லா ஒரு 20,000 சம்பளம் வாங்குறீங்கன்னா வீட்டு வாடகை கொடுத்துடணும், கண்டிப்பாக இஎம்ஐ கொடுக்கணும். இஎம்ஐ கட்டலாட்டி ஃபைன் போட்டுருவாங்க. வீட்டுக்கான மளிகை சாமான், காய்கறி, பால் அதை கொடுத்துடலாம். இபி பில் கட்டலாட்டி கண்டிப்பாக கரண்ட்டை பிடிங்கிட்டு போயிடுவோம். அப்போ இபி பில் கொடுத்துடணும். ஆஃபீஸுக்கு போயிட்டு வரணும்னா போக்குவரத்து செலவு, அம்மா அப்பாவுக்கு தேவையான மெடிசன் செலவு, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். ஆனால் தேவையில்லாத செலவுங்கிறது இந்த செலவில்லா மாதத்தில் என்ன சொல்கிறோம்னா, வெளியில் போய் தேவையில்லாமல் சாப்பிட்றது. வீட்டில் சமைச்சிருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸோட வெளில போய் ஒரு சிக்கன் ரைஸு ஒரு ஆஃப் தந்தூரி சாப்பிட்டாலே 500 ரூவா செலவு செஞ்சிடும். வாங்கடா டூர் போகலாம். மனுஷனுக்கு கேளிக்கை முக்கியம்தான். ஆனால் கடன் நிறையா இருக்கும் போது, தேவைகள் இருக்கும் போது டூரை கம்மி பண்ணிக்கலாம். செலவு பண்ணி டூர் போகிறது, இப்போயே ஃபோன்லேயே எல்லா படமும் வந்துடுது, தேட்டரில் போய் படம் பார்க்குறது, புதுசு புதுசாக சும்மா சும்மா ஏற்கனவே ட்ரெஸ் இருக்கும் போது அதிக ட்ரெஸ்ஸுகள் எடுக்க போது, பியூட்டி ஐட்டம்ஸ், மேக்கப் செட்டு நிறையா வாங்குறது, தேவையே உழைக்காமல் சம்பாதிக்கணும், ஈஸியாக பணக்காரன் ஆகணும்னு லாட்ரி போன்றதெல்லாம் நீங்கள் செலவு பண்ணுறதெல்லாம் ஒரு மாதம் தடுத்தீங்கன்னா உங்களுக்கு பண சேமிப்பு உயரும், நிதி ஒழுக்கம் ஏற்படும், பண பழக்கங்கள், பணம் வந்து எப்படி நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கடன் இருந்துச்சுன்னா இந்த செலவு மூலமாக அந்த கடனெல்லாம் நீங்கள் ஈஸியாக அடைச்சிடலாம். இதை பற்றி சொல்லுறதுதான் செலவில்லா மாதம் ஒரு சவால். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். Thank.